தமிழில் இலவசமாக கம்ப்யூட்டர் கோர்ஸ் படித்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வேணும்னா Computer Vathiyar dot com அப்படிங்கிற இந்த website க்கு வாங்க. இந்த website இல் வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற இமெயில், பாஸ்வேர்டு இதை மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நான் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். இப்போ நான் லாகின் போகிறேன். நான் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ண இமெயிலை இங்கே யூஸ் பண்ணுறேன். பாஸ்வேர்டை வந்து நான் கொடுக்குறேன். கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே உள்ளே போகும். உங்களுக்கு ஒரு டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே வந்து இப்போதைக்கு ஒரே ஒரு கோர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த கோர்ஸை என்ரோல் பண்ணணும். ஸோ என்ரோல் பண்ணிங்கன்னா ஸோ இப்போ வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு நெட் ஸ்லோவாக இருக்கனால அது வரலை. ஸோ நீங்கள் ஒரு வாட்டி ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. ஸோ என்ரோல் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து உங்கள் கோர்ஸுக்கு தேவையான எல்லா டாப்பிக்கும் இங்கே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இன்ட்ரடக்ஷன் படிக்கிறீங்க. ஸோ இதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு தேவையான ஒரு யூடியூப் வரும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் இதே மாதிரி என்ன பண்ணணும், இந்த மாதிரி நீங்கள் அடுத்து இந்த வீடியோ பார்க்கணும். எல்லா வீடியோ நீங்கள் படித்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஃபைனல் எக்ஸாம்னு ஒன்று வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த எக்ஸாமை அட்டன் பண்ணணும். ஸோ இப்போதைக்கு நான் சாம்பிளுக்கு ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மெனு பாரை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் வச்சுருக்கேன். ஸோ இப்போ என்னது ஒன் ப்ளஸ் ஒன் டூ, இதை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இங்கே ஷோ ரிசல்ட்னு ஒன்று வரும். இந்த பட்டனை இங்கே கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோடனே உங்களோட மார்க்கை காமிக்கும். ஸோ காமிச்சதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு சர்டிஃபிகேட் பேஜுக்கு கூப்பிட்டு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொடுத்தேன் என்னோடய பேரில் மரியா ஃப்ராங்க்லின், கோர்ஸ் வந்து H T M L, எப்போ கொடுக்குறாங்க, ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ஒரு சர்டிஃபிகேட் ஜென்ரேட் ஆயிரும். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிங்கன்னா இப்போ உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்துடும். இதை நீங்கள் என்ன பண்ணலாம், பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் உங்களுடைய ஃபைலில் வச்சுக்கலாம். நீங்கள் எந்த இன்டர்வியூனாலும் யூஸ் பண்ணும்போது காமிச்சிக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இன்புட் எலமெண்ட்டில் பயன்படுத்தப்படுகின்ற ஆட்ரிபியூட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். சரியா? ஸோ இப்போ நான் வந்து ஒரு ஃபார்ம் டேக் போட்டிருக்கேன். ஜஸ்ட் இதை அப்படியே செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இதில் வந்து ஃபர்ஸ்ட் நேம் அப்படின்னு போட்டு இன்புட் டைப் டெஸ்ட், ஓகேவா? ஸோ ஒரு பிரேக் டேக், அப்புறம் லாஸ்ட் நேம் Input type equal to test. So ஒரு பிரேக் டேக். அப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு சப்மிட் பட்டன். சரியா? So input type submit value, அதுவும் என்னது சப்மிட். ஓகேவா? ஸோ இப்போ நான் சேவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பே அவுட்புட்டை காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நமக்கு ஒன்று கிடச்சிருக்கு. சரியா? சரி, இப்போ என்ன பண்ணுறோம்னா நம்ம இந்த இன்புட் எலமெண்ட்டுக்குள்ளே இருக்கிற ஆட்ரிபியூட்டை பற்றி பார்ப்போம். சரியா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னா பிளேஸ் ஹோல்டர். பிளேஸ் ஹோல்டர் இந்த ஆட்ரிபியூட்டுடைய வேலை என்னதுன்னா, அந்த இன்புட் பாக்ஸ்குள்ளே வந்து நீங்கள் என்ன மாதிரியான என்ன மாதிரியான வேல்யூ கொடுக்கணும் அப்படிங்கிறத அது வந்து இண்டிகேட் பண்ணி காமிக்கும். உங்களுக்கு ஒரு ஹிண்ட்ஸ் மாதிரி கொடுக்கும், ஒரு சின்னதாக ஒரு குறிப்பு மாதிரி கொடுக்கும். ஓகேவா? இப்போ நான் இங்கே வந்து என்ன பண்ணுறேன், enter the your first name அப்படின்னு கொடுக்குறேன். சரியா? ஸோ அதே மாதிரி இங்கேயும் பிளேஸ் ஹோல்டர் கொடுத்து enter the your last name அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ நம்ம சேவ் பண்ணிவிட்டு நம்மளுடைய அவுட்புட்டில் போய் பார்த்தோம்னா இங்கே காமிக்குது பார்த்தீங்களா, enter your the first name, enter the your last நேம்னு காமிக்கி. நீங்கள் அப்போ இது பார்த்தோன்னா தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை இந்த ஃபர்ஸ்ட் நேம் இந்த லாஸ்ட் நேம் டெஸ்ட் இல்லைன்னா இந்த டெஸ்ட் பாக்ஸில் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, enter the your first name. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஓகே ஃபர்ஸ்ட் நேமா கம்ப்யூட்டர், நீங்கள் உள்ள வேல்யூ டைப் பண்ணோடனே அந்த பிளேஸ் ஹோல்டர் வந்து மறைஞ்சிரும். ஓகேவா? இங்கே வந்து வாத்தியார், இது லாஸ்ட் நேம். நீங்கள் எல்லாத்தையும் அழிச்சிங்கன்னா பிளேஸ் ஹோல்டர் தெரியும். ஏதாட்டும் ஒரு வேல்யூ நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அந்த பிளேஸ் ஹோல்டர் மறைஞ்சிரும். ஓகேவா? ஸோ இதுதான் என்னது பிளேஸ் ஹோல்டர் ஆட்ரிபியூட்டுடைய வேலை. ஸோ இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா வேல்யூன்னு ஒரு ஆட்ரிபியூட் இருக்குது. சரியா? ஸோ வேல்யூ, ஸோ இந்த வேல்யூ ஆட்ரிபியூட் என்னதுன்னா, நீங்கள் இங்கே வந்து ஒரு இந்த வேல்யூ ஆட்ரிபியூட்டை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த இன்புட் எலமெண்ட்டுக்கு நீங்கள் ஒரு வேல்யூ கொடுக்கலாம். அதாவது இந்த டெஸ்ட் பாக்ஸ்க்கு நீங்கள் ஒரு வேல்யூ கொடுக்கலாம். இப்போ நான் இங்கே வந்து என்ன பண்ணுறேன், கம்ப்யூட்டர் கொடுத்துட்டேன்னா இப்போ நான் சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே நான் பேஜை காமிக்கிறேன். ஸோ இங்கே நான் சேவ் பண்ணவே இல்லையே. ஸோ இங்கே பேஜை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன். ஆ, இப்போ இங்கே ஒன்றுமே இல்லை.
இந்த பாக்ஸ்குள்ளே எந்த ஒரு வேல்யூமே இல்லை. இப்போ நான் இங்கே வந்து இதை சேவ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் நேம் அப்படிங்கிற இந்த இன்புட் எலமெண்ட் இந்த டெக்ஸ்ட் பாக்ஸ்க்குள்ளே வேல்யூ வந்து கம்ப்யூட்டர்னு கொடுத்துருக்கேன். இந்த செகண்ட் டெக்ஸ்ட் பாக்ஸில் நான் எந்த ஒரு வேல்யூ ஆட்ரிபியூட்டும் யூஸ் பண்ணவே இல்லை. சரியா? இப்போ நான் சேவ் பண்ணிட்டு இப்போ நான் அவுட்புட்டை காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், உள்ள கம்ப்யூட்டர்னு இருக்கா? இந்த வேல்யூ எங்கேருந்து வந்துச்சு? நம்ம இங்கே ஒரு வேல்யூன்னு ஆட்ரிபியூட் கொடுத்தோமா, இந்த ஆட்ரிபியூட்டுக்குள்ள நம்ம கம்ப்யூட்டர்னு ஒரு வேல்யூ கொடுத்தோமா, அதுதான் நமக்கு இங்கே தெரியுது. ஓகேவா? ஸோ இதுதான் எனது வேல்யூ ஆட்ரிபியூட். இப்போ நம்ம இங்கே வந்து இதை நம்ம அழிச்சோம்னா பிளேஸ் ஹோல்டர் தெரியும். நம்ம அடுத்து ரெஃப்ரெஷ் பண்ணோம்னா கம்ப்யூட்டர் அப்படிங்கிற வேல்யூ வந்து இங்கே உட்காந்துரும். ஏன்னா நம்ம இங்கே என்ன பண்ணிட்டோம், டிஃபால்ட்டாக வேல்யூ ஆட்ரிபியூட்டில் கம்ப்யூட்டர் இருக்குன்னு வச்சுட்டோம். சரியா? சரி, இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா ரீட் ஒன்லி அப்படிங்கிற ஒரு ஆட்ரிபியூட் இருக்குது, அதை பார்க்க போகிறோம். ஸோ நான் இங்கே கடைசியாக வந்து சரி, இப்போ உங்களுக்கு பிளேஸ் ஹோல்டர் எப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிட்டல. ஸோ இப்போ நான் அதை எரேஸ் பண்ணிட்டா, ஏன்னா அது கொஞ்சம் பெருசாக இடத்த வந்து ஸ்பேஸ் வந்து ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு. ஸோ பிளேஸ் ஹோல்டர் எதுக்காண்டி உங்களுக்கு யூஸ் பண்ண தெரிஞ்சுட்டு. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம்னா ரீட் ஒன்லின்னு ஒரு ஆட்ரிபியூட் இருக்குது. ஓகேவா? அது நான் ரெண்டு ரெண்டு இடத்துலையும் கொடுக்குறேன். ஸோ இப்போ நான் சேவ் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு நான் அவுட்புட்டில் போய் காமிக்கிறேன். ஸோ இந்த ரீட் ஒன்லி என்னதுன்னா, இப்போ நான் இங்கே போய் எதுவும் டைப் பண்ண முடியாது. ஓகேவா? வாசிக்க வேணால் முடியும், ரீடு மட்டும்தான் பண்ண முடியும், தவிர என்னால் இதில் ரைட் பண்ண முடியாது, எதுவுமே எழுத முடியாது. இதை அழிச்சிட்டு என்னால் வேறு வேல்யூ கொடுக்க முடியாது. இந்த டெக்ஸ்ட் பாக்ஸ்குள்ளே என்னால் எந்த ஒரு வேல்யூ டைப் பண்ண முடியாது. ஏன்னா இந்த ரெண்டு இன்புட் டெக்ஸ்ட் பாக்ஸுக்கும் என்ன கொடுத்துருக்கோம், ரீட் ஒன்லின்னு ஆட்ரிபியூட் கொடுத்துட்டோம். ஸோ அதனால் என்ன பண்ண முடியும், ரீடு தான் பண்ண முடியும். ஓகேவா? சரி, நான் இதை எரேஸ் பண்ணிக்கிறேன் இந்த இதில். சரி, இதையும் நான் எரேஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ரீட் ஒன்லி எப்படின்னு தெரிஞ்சுட்டா, இப்போ நான் அடுத்து என்ன பண்ணுறேன்னா டிசேபிள்டு அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ஆட்ரிபியூட் என்னதுன்னா இங்கேயும் நான் டிசேபிள்னு கொடுக்குறேன். ஸோ இந்த டிசேபிள் அப்படிங்கிற ஆட்ரிபியூட்டோட வேலை என்னதுன்னா, இங்கே பாருங்கள், அந்த டெக்ஸ்ட் பாக்ஸையே அது என்ன பண்ணிடும், டிசேபிள் ஆக்கிரும். அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணவே முடியாது, ஒரு கிளிக்கும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அது என்னது, அதை யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு இதை என்ன பண்ணிடும், ஆஃப் பண்ணி வச்சிடும், டிசேபிள் பண்ணி வச்சிடும். ஸோ அதுதான் என்னது இந்த டிசேபிள் அப்படிங்கிற இந்த ப்ராப்பர்ட்டியோட வேலை. ரீடு ஒன்லினா கூட அது மேலே நம்ம என்ன பண்ணலாம், கிளிக் பண்ணால் கூட ஏதாவது ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். ஆனால் டிசேபிள் அப்படி கிடையவே கிடையாது, எந்த ஒரு ப்ராசஸும் பண்ண விடாமல் பண்ணிடும். ஸோ இதான் என்னது டிசேபிள் அப்படிங்கிற ஆட்ரிபியூட்டுடைய வேலை. சரி, இப்போ அடுத்து என்னதுன்னா ரெக்வயர் அப்படின்னு ஒரு ஆட்ரிபியூட் இருக்குது. ஓகேவா? ஸோ ரெக்வயர் இங்கேயும் கொடுக்குறேன், இங்கேயும் ரெக்வயர் கொடுக்குறேன். சரியா? இப்போ நான் சேவ் பண்ணுறேன். ஸோ நான் அந்த வேல்யூவை நான் எடுத்துடுறேன். சரியா? இப்போ நான் சேவ் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து இந்த டெஸ்ட் பாக்ஸ்குள்ளே நான் எந்த ஒரு வேல்யூவும் கொடுக்காம நான் சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணேன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு அலர்ட் வரும், please fill out this field. So இந்த பாக்ஸ் நம்ம என்ன சொல்லுது, ஏதாட்டும் வேல்யூ கொடுங்கன்னு சொல்லுது. நான் ஃபஸ்ட்டு ஓகே கம்ப்யூட்டர், ஓகேவா, வேல்யூ கொடுத்துட்டேன். சரி, இப்போ நான் அடுத்து சப்மிட் பண்ணேன்னா அடுத்த பாக்ஸில் கேட்குது, இந்த ஃபீல்டையும் நீங்கள் ஃபில் பண்ணுங்கன்னு சொல்லுது. ஏன் அப்படி சொல்லுது? ஏன்னா அந்த ரெண்டு டெஸ்ட் பாக்ஸுமே என்ன பண்ணியிருக்கோம், ரெக்வயர்னு ரெக்வயர்னு அப்படிங்கிற ஒரு ஆட்ரிபியூட்டை கொடுத்துருக்கோம். சரியா? அதனால் என்ன பண்ணு, கண்டிப்பாக நீங்கள் இது கொடுத்தே ஆகணும். ரெக்வயர்னா கண்டிப்பாக நீங்கள் வேல்யூ கொடுக்கணும் அந்த பாக்ஸில் அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் வாத்தியார்னு கொடுக்குறேன். இப்போ நான் கொடுத்துட்டு சப்மிட் அடித்தேன்னா எனக்கு என்ன ஆகும், அந்த ப்ராசஸ் நடக்கும். ஆனால் எனக்கு எங்கேயும் போகலை. ஏன்னா நான் இங்கே என்ன பண்ணியிருக்கேன், ஃபார்மில் எந்த ஒரு ஆக்ஷனையும் நான் கொடுக்கவே இல்லை. ஆக்ஷன் ஆட்ரிபியூட் யூஸ் பண்ணி நான் எந்த ஒரு சர்வர் பேஜ் சர்வர் இதையும் நான் லிங்க் பண்ணவே இல்லை. சரியா? ஸோ அதனால் நமக்கு என்னது, சப்மிட் கொடுத்தோன்னா வேல்யூ ஃபுல்லாக அழிஞ்சு எரேஸ் ஆகி நமக்கு என்ன ஆகிட்டு இந்த மாதிரி ஒரு எம்டி பாக்ஸ் மட்டும் காமிக்கும். ஓகேவா? ஸோ இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது. அது என்னதுன்னா ஆட்டோ ஃபோக்கஸ். ஆட்டோ ஃபோக்கஸ்ன்னு ஒரு ஆட்ரிபியூட் இருக்குது. நான் அதை எங்கே கொடுத்துருக்கேன், லாஸ்ட் நேம் அப்படிங்கிற அந்த டெஸ்ட் பாக்ஸில் நான் ஆட்டோ ஃபோக்கஸ்னு கொடுத்துருக்கேன். சரியா? இப்போது அவுட்புட்டை பாருங்கள். எனக்கு கர்சர் எங்கே இருக்குது, இந்த லாஸ்ட் நேம் அப்படிங்கிற இந்த டெஸ்ட் பாக்ஸை ஃபோக்கஸ் பண்ணுது. ஏன் எடுத்தோன்னே எனக்கு ஏன் இங்கே ஃபோக்கஸ் ஆகுது? ஒருவேளை இப்போ இந்த ஆட்டோ ஃபோக்கஸை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ சேவ் பண்ணிவிட்டு இப்போ அவுட்புட்டை பார்ப்போம். ஓகே, எங்கேயுமே ஃபோக்கஸ் பண்ணலை. சரியா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நேமை கிளிக் பண்ணுறோம். ஆனால் இப்போ நான் இங்கே வந்து இப்போ நான் இதே நான் வந்து ஃபர்ஸ்ட் நேமில் நான் என்ன பண்ணுறேன், ஆட்டோ ஃபோக்கஸ்ன்னு கொடுத்தேன்னா இப்போ நான் சேவ் பண்ணுறேன். ஓகே, சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி பாருங்கள் எங்கேயுமே ஃபோக்கஸ் இல்லை. அதாவது உள்ள இந்த மாதிரி கர்சர் வந்து பிளிங்க் ஆகலை. சரியா? இப்போ நான் சேவ் பண்ணி சேவ் பண்ணுறேன். இப்போ நான் பேஜை நான் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் நேம் அப்படிங்கிற அந்த டெக்ஸ்ட் பாக்ஸ்குள்ளே இந்த மாதிரி கர்சர் பிளிங்க் ஆகிக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்களா? ஏன்னா இப்போ அந்த ஃபர்ஸ்ட் நேம் அப்படிங்கிற டெக்ஸ்ட் பாக்ஸை இது ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஓகேவா? ஸோ இந்த ஆட்டோ ஃபோக்கஸ் என்ன பண்ணும், நீங்கள் எந்த எலமெண்ட்டில் கொடுக்குறீங்களோ, நீங்கள் பேஜை ஓப்பன் பண்ணும்போது அந்த ஃபார்மில் நீங்கள் எந்த எலமெண்ட்டில் அந்த ஆட்டோ ஃபோக்கஸ் கொடுத்துருக்கீங்களோ அந்த எலமெண்ட்டில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், கர்சர் போய் பிளிங்க் ஆகும். அந்த எலமெண்ட்டை ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணும். அதுதான் ஆட்டோ ஃபோக்கஸ். ஓகேவா? அந்த ஆட்ரிபியூட்டோடைய வேலை. ஸோ நம்ம இப்போ இவ்வளோ ஆட்ரிபியூட் பார்த்துருக்கோம். இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். முக்கியமாக நம்ம ஆப்பில் போய் பாருங்கள், ஏன்னா அங்கே தான் சின்ன சின்ன நோட்ஸ் இருக்குது. அதுதான் உங்களுக்கு அங்கே ஒன் வேர்ட்ஸாக நாங்கள் கொஸ்டினில் கேட்போம். ஸோ நீங்கள் கரெக்டாக பண்ணால் தான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கும். ஃபுல் மார்க் எடுத்தால் தான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் ஜென்ரேட் ஆகி வரும். ஸோ அவ்வளோதான் friends. Thank you, thank you so much.